வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சென்னை தியாகராயர் நகரின் உஸ்மான் சாலை சிஐடி நகரை இணைக்கும் உயர்மட்ட சாலை வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி திருமலையில் நடைபெறும் பிரமோற்சவம் திருவிழாவை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்று தேர்வு ஆணையம் அறிவித்துள்ளது. இந்திய விமானப்படைக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் தொண்ணூற்றேழு புதிய Tejas M K one A போர் விமானங்களை வாங்க ஹால் நிறுவனத்துடன் ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. சென்னை நந்தம்பாக்கத்தில் வேளாண் வணிக திருவிழாவை நாளை மறுநாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் சுவாமி கோவிலில் தசரா திருவிழாவையொட்டி முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் முறையாக ரயில் மூலம் ஏவப்பட்ட ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெரினா கடற்கரையில் நாற்பத்தி ஒரு லட்சத்தில் நிழல் மேற்கூரை அமைக்க டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகியோரின் விவாகரத்து வழக்கில் அக்டோபர் முப்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை குடும்பநல நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடற்பசு பாதுகாப்பகத்திற்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சாலை பணிகளை வருகின்ற அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சிபிஎஸ்இ வாரியத்தில் படிக்கும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகானி அவர்களின் பதவிக்காலத்தை நீட்டித்து ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மருத்துவ படிப்பிற்கு பத்தாயிரம் இடங்கள் கூடுதலாக அதிகரிக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையில் காலியாக உள்ள சிறப்பு நிபுணர் பணிகளுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று பனிரெண்டு வார்டுகளில் நடைபெற உள்ளதாக அம்மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாள் தீபாவளி போனஸ் வழங்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஆறு கோடி பனை விதைகளை நீர்நிலைகள் மற்றும் கடற்கரை ஓரங்களில் நட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல்லில் தவெக தலைவர் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இடத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. டெல்லி மெட்ரோ ரயில்களில் ரீல்ஸ் எடுக்கவும் ரயில் பெட்டிகளுக்குள் சாப்பிடுவதற்கும் மெட்ரோ நிர்வாகம் தடை விதித்துள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலான முதல் நாளில் மாருதி நிறுவனம் முப்பதாயிரம் கார்களும் ஹோண்டாய் நிறுவனம் பதினோராயிரம் கார்களையும் விற்று சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் எரிசக்தி துறையின் அரசு செயலர் பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். மதுரை மாவட்ட விளையாட்டு மைதானம் புதுப்பிக்கும் பணி மற்றும் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைவிங் வசதியுடன் கூடிய நீச்சல் குளம் அமைக்கும் பணியை நேரில் ஆய்வு மேற்கொண்டார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரிகளில் எட்நூற்றி எண்பத்தி ஒரு கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட உள்ளனர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஆதார் கார்டில் பெயர் மற்றும் முகவரி உள்ளிட்டவற்றை மாற்றம் செய்ய வசூலிக்கப்படும் கட்டணம் ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர்கள் எஸ் ஜே சூர்யா மற்றும் சாய் பல்லவி உள்ளிட்ட திரைப்பட கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. தூத்துக்குடியில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி முதலீட்டில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் ஆலையை ரிலையன்ஸ் அமைக்கிறது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஒன் செயலியை கடந்த இரண்டு நாட்கள் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் பதிவிறக்கம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் டன் நெல் இருப்பு வைக்கக்கூடிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கிடங்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது என்று தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஏஐடியூசி சங்கம் பதிலளித்துள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஐந்து ஏரிகளில் நீர் இருப்பு அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு சதவீதமாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தீவுத்திடலில் பட்டாசு கடைகள் அமைக்க ஒரு வாரத்தில் இடம் ஒதுக்கப்படும் என்று சென்னை பட்டாசு விற்பனையாளர்கள் நலச்சங்கம் தொடர்ந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு பதில் வழங்கியுள்ளது.
வருகின்ற அக்டோபர் பதினான்காம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என்று பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் நவராத்திரி திருவிழா தொடங்கிய நிலையில் வருகின்ற இரண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக பீகாரில் நாளை காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்களும் கார்கே ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். சிறந்த தமிழ் திரைப்படம் திரைக்கதைக்கான தேசிய விருது பார்க்கிங் படத்திற்கு வழங்கப்பட்டது. கர்நாடகா சினிமா தியேட்டர்களில் இருநூறு ரூபாய் கட்டணம் நிர்ணயம் என்ற அரசாணைக்கு கர்நாடக ஹைகோர்ட் கிளை தடை விதித்தது. பேருந்துகளில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வாக்குச்சாவடிகளுக்கு நியமிக்கும் பூத் ஏஜென்ட்கள் குறித்து தேர்தல் ஆணையம் புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. திருப்பூர் மற்றும் நெல்லை மாவட்ட திமுக மாணவரணி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மதுரை கிழக்கு தொகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட நியாய விலைக் கடைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பிரதமர் நரேந்திர மோடியே பிரதமர் வேட்பாளர் என்று ராஜ்நாத் சிங் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஏழு நாட்கள் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கனஅடியிலிருந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நாளை கொடியேற்றத்துடன் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரியுடன் நிறைவு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணி நியமன ஆணையை வழங்கினார். சென்னையில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்குள் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.